Hey all, in this video I'm gonna show you a day in my life. இன்றைக்கி நம்ம லேண்ட்க்கு வந்த உடனே அழகாக ஒரு vlog shoot பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணி ரொம்ப டேஸ் ஆச்சு, சாரி ரொம்ப மந்த்ஸே ஆச்சுன்னே சொல்லலாம். ஆஃப்டர் அ லாங் பிரேக் இனி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். அண்ட் ஃப்ரீ ஃபயர் ஏன் ப்ளே பண்ணல, எதுக்காக ஸ்டாப் பண்ணுன்ற ரீசனையும் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இதுதான் நம்மளோட பிரிஞ்சால் தோட்டம். இன்றைக்கி நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா வந்துட்டு ஆல்ரெடி காயெல்லாம் பறித்து வச்சுட்டாங்க. இப்போ அக்காவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கெட் வந்து எனக்கு தான். ஸோ நான் இதை எடுத்துக்கிட்டு போய் காய் பறிக்க போகிறேன். அண்டு இதை வந்து அம்மா ஆல்ரெடி பறித்து வச்ச காய் தான். நெக்ஸ்ட்டாக வந்துட்டு இங்கே இருக்கிறது நம்மளோட தோட்டத்தில் இருக்க ஜாக் ஃப்ரூட் ட்ரீ. பக்கத்துலேயே பூச்செடி எல்லாமே தோட்டம் வச்சுருக்கோம், பார்க்கவே அழகாக இருக்கும். அண்டு நம்ம என்னடி
ஏய் ஹேமா, வீடியோ எடுத்ததெல்லாம் போதும், வெயில் ரொம்ப அதிகமா இருக்குடி.
இவ வேற வீடியோ இருக்கும்போது பேசிகிட்டே இருப்பாள். அப்போ வந்து என்னை காய் பறிக்கிறதுக்காக கூப்பிட்டுட்ருக்கா. பயங்கரமாக வெயிலாக இருக்குது. அங்கே வந்து வித்யா அண்ட் சுஜி வந்துட்டு கொய்யாப்பழம் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்டு இங்கே வந்து சிம்பா இருக்கான்.
ஏ சிம்பா, நீ இங்கே தான் இருக்கியாடா?
ஏ ஆமாம் சுஜி, அவன் நான் வந்தான் இல்லை, நான் வந்தேன் இல்லையா, அப்போவே அவனும் வந்துட்டான். அவனுக்கு இங்கே தான் வெயிலுக்கு நல்லா இதமாக இருக்குது போல். சரி நீ சிம்பாவை கொஞ்சிட்டு இரு.
ஹேமா, உன்னை நான் காய் பறிக்க வர சொன்னேன்.
வரேன் வரேன் வரேன், இரு இரு, நான் கொஞ்சம் இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்து காய்கள்லாம் காமிச்சிட்டு வரேன். இங்கே பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக பிஞ்சு காய் வச்சுருக்கு, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அண்டு அவங்க எல்லாம் காய் பறித்து சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாமல் ஊஞ்சலில் விளையாட போயிட்டாங்க. அங்கே இருக்கு இல்லையா அந்த ரெண்டு வீடு தான் நம்மளோட புது வீடு. இந்த பக்கம் இருக்கிறது நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அது வந்து ஒன்று நம்ம வீடு, இன்னொன்று சித்தப்பா வீடு. அண்ட் கைஸ், இப்போ வந்துட்டு நான் கழனிக்கு போயிட்டு கண்டிப்பாக பறிச்சே ஆகணும், இல்லைன்னா அக்கா அடிக்க ஆரம்பிச்சிடுவா. ஏன்னா அவள் ஸ்டார்ட் பண்ணும்போது நானும் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன், அவள் இந்த காலில் எண்டுக்கே வந்துட்டா. இதை பாருங்கள், அவெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக பறிச்சுட்டே இருப்பாள். நான் தான் கொஞ்சம் அப்படியே பறிக்காமல் இந்த மாதிரி வேலையை பண்ணிகிட்ருப்பேன். அண்டு நிறைய பேர் வந்து ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் வந்து ஏன் போஸ்ட் பண்ணலன்னு சொல்லி கேட்டிங்க. கொஞ்சம் மொபைல் ப்ராப்ளம் ஆனதுனால நான் ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணுறதே இல்லை. இப்போ தான் நியூ மொபைல் வாங்கியிருக்கேன். ஸோ இனிமேல் தான் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அண்டு நம்மளோட தோட்டத்தில் வந்து அவ்வளோவா காய் பிடிக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது ஒரு சில காய் தான் இருக்குது. இதையே பறித்து முடிக்க ரொம்ப லேட் ஆயிரும். நீங்களும் வந்துட்டு லேண்ட் வச்சுருக்கீங்களா? அண்ட் உங்களோட லேண்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? எந்த மாதிரி பயிர் வைப்பீங்க? அது எல்லாத்தையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு வேறு என்ன இருக்குது?
அப்படியே நல்லா பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக இருக்குது. விட்டால் நான் வீடியோ எடுத்துகிட்டே இருப்பேன் போல். அப்பாவும் வெளியே போயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் தான் காய் பறிச்சாகணும். பக்கத்தில் எங்கே இருக்கு இல்லையா, இதுவும் நம்ம தோட்டம் தான். சித்தப்பா வீட்டில் வச்சுருக்காங்க. பார்க்க செம்மையாக இருக்கும். இது வந்து marigold orange and yellow colour ரெண்டுமே வச்சுருக்காங்க. பக்கத்தில் மக்காச்சோளம்லாம் இருக்கிறதுனால அழகாக குட்டி குட்டி குருவிகள்லாம் சவுண்ட் போட்டுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கு. அண்ட் காய் பறிக்கும் போது அக்காவுக்கு லக்கிலி 2 ஒயிட் பிரிஞ்சால் கிடச்சிருக்கு. ஸோ செம்மையாக இருக்குது. அக்கா பறிச்சுட்டு வந்துட்டா. அதில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப் பிரிஞ்சால் கிடச்சிது. அதை தான் வித்யா தேடிட்டு இருக்கான். சொன்ன உடனே ஓடி வந்து தேடிட்டு இருக்கான். சிம்பாவும் ஷாக் ஆகி பார்த்துட்ருக்கான். ஸோ ஹார்ட் ஷேப்பில் இருக்கும்னு நினச்சி எடுத்தால் இதே ஏதோ ஷேப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அப்படியே இப்போ வந்து சுஜி ஜாக் ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அது பழுத்து இருந்தது. அதை பறித்து கொடுத்தான். கீழவே தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாக ஏறினாலே போதும். அதை பறித்து எடுத்துகிட்டு வந்தான். இங்கே பார்த்தீங்களா, நாங்களே இன்னும் டேஸ்ட் பண்ணல, அதுக்குள்ளே இந்த அணில் வந்து சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அண்டு வித்யாவும் சுஜியும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு அங்கே ஊஞ்சல் ப்ளே பண்ணி ரொம்ப போரிங்காக இருக்குது போல். ஸோ இங்கே வந்துட்டாங்க. சிம்பாவும் வந்துட்டு பயங்கரமாக தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு வீட்டில் கட்டி போட்டு வச்சோன்னா சுத்தமாக பிடிக்காது. எங்கள் கூட லேண்டுக்கு வந்துடுவான். அவன் வேலை செய்கிறானோ இல்லையோ எங்களோட லேண்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். அடுத்தது அக்கா வந்துட்டு காய் பறித்து கொட்டி வச்சுட்டாங்க. இப்போ நான் போகலைன்னா கண்டிப்பாக எனக்கு அடி விழும். ஸோ பை கைஸ், நான் போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
அப்பாடா எல்லா காயும் பிரித்து பேக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான் கைஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
எவ்வளோ நேரம்னா வீடியோ எடுத்துன்னு இப்போ வா வீட்டுக்கு போகலாம்.
வரேன்டா வரேன்டா. வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் செஞ்சே பல வருஷம் ஆச்சு. நாங்கள் ஏன்னா பஜ்ஜி தான் அதிகமாக செய்வோம். இன்றைக்கி எங்கள் டேடி கேட்டதுனால போண்டா மேக் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து சசிக்கிட்ட போண்டா எப்படி செய்கிறதுன்றதை கேட்கலாம். சசி, நீங்கள் சொல்லுங்கள், போண்டாக்கு ஃபஸ்ட்டு என்ன மாவு யூஸ் பண்ணணும்?
போண்டாக்கு நீங்கள் பஜ்ஜி போண்டா செய்கிற பேக் விற்றாங்கன்னா நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
அது அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காதுன்னு கேள்விப்பட்டனே.
அப்படி இல்லைன்னா கடல மாவு, மைதா மாவு அது மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா.
இப்போ நீங்கள் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து அந்த பேக்கை பிரித்து எடுத்துக்கிட்டோம்.
பஜ்ஜி போண்டா மிக்ஸ்,
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க.
கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கீங்க. அடுத்து
கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த சாப்பிட்றதுக்கு ஒரு கிறிஸ்பியான ஃபீல் வந்து கிடைக்கும்.
கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க?
தேவையான அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை வித்து அதிகமான ஆனியன் இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் இங்கே டேஸ்ட் வரும்.
இது தேவைக்கு அதிகமாகவே இருக்கே. சரி சரி, கொஞ்சம் சீக்கிரமாக செய்யுங்கப்பா.
அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவையான அளவுக்கு நல்லா மிக்சிங்கை கொடுத்துட்டு கொஞ்சமாக அப்படியே தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா பைண்ட் ஆகிடும்.
சூப்பரான போண்டா mix ready. இப்போ வந்துட்டு நம்ம தண்ணியை எடுத்து ஊற்றி விட்டுருவோம். அவ்வளோதான். அதை நல்லா பிசைஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிடணும். பயங்கரமாக பேசுகிறீங்களே, இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்? போண்டா பஜ்ஜி கடை ஏதாவது வச்சிட்ருக்கீங்களா?
கடையெல்லாம் கிடையாதுங்க, சாப்பிடணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
அப்புறம் பார்த்தா அப்படி தெரியலையே, பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கு.
வெறித்தனமா பிசையறத பார்த்தா தெரியல.
அவ்வளோதாங்க ஐஸ். அவள் கிளம்பி ஓடி போயிட்டா. இப்போ நான் தான் வந்து போண்டா ரெடி பண்ண போகிறேன். அவள் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டா பேட்டர் மட்டும். அவ்வளோதான். ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் இயர் நான் இதை ட்ரை பண்ணுறேன். 1 இயர் மேலே ஆச்சு. சும்மா நமக்கு வர ஷேப்பில் போடுவோம். அள்ளி போடுடா. சசி எப்படி சூப்பராக இருக்கா?
பார்க்க நல்லா தான் இருக்கு, சாப்பிட்டா தான் தெரியும்.
டேஸ்ட் பண்ணி பாரு. என் கை பக்குவம். தூக்கத்தில் கூட எழுந்திரிச்சு கையை நக்குவேன். செமையாக வந்துட்டு ஸ்மெல் வந்துட்டுருக்கு. அண்டு எப்படி தான் இருக்குது இந்த போண்டா எல்லாம் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. எப்போவுமே பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு எனக்கே. உனக்கு பஜ்ஜி பிடிக்குமா போண்டா பிடிக்குமா சசி?
எனக்கு டேஸ்டியா இருக்க ரெண்டுமே பிடிக்கும்.
எனக்கு பஜ்ஜி தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஆனியன் பஜ்ஜி, அப்புறம் பொட்டேட்டோ பஜ்ஜி, அப்புறம் பனானா. செம்மையாக இருக்கும். 3 பஜ்ஜியும் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் சசிக்கு எது கொடுத்தாலும் சாப்பிடுவா, அப்படி ஒரு ஜீவன் அவ. அண்ட் ஃபைனலி இப்போ வந்துட்டு நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்தடுத்து போட்டுடலாம். சசி ரெடி ஆயிடுச்சுவா, சாப்பிடு.
சூடா இருக்கும் போலயே.
சூடாக சாப்பிட்டாதான் அதுக்கு பேர் போண்டா. ஆறி போனால் அது வேண்டாம்.
சரி சரி, எனக்கு இருக்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீ செய்கிற எல்லாத்தையும் கூட சாப்பிட்டு சாப்பிட்ருவேன். கொஞ்சம் பிளேட்டில் மட்டும் போட்டு கொடு, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு போடலாமா வேண்டாமான்னு சொல்கிறேன்.
சரி வெயிட் பண்ண, நான் உனக்கு கொஞ்சமாக கொடுக்குறேன். மற்றதெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். நிறைய செய்கிறோமே நினச்சிக்காதீங்க. எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுப்போம். சித்தி வீடு, பாட்டி வீடு எல்லாருக்குமே கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். செம்ம ஜாலியாக இருக்கும் அப்போ தான். இப்போ வந்து செகண்ட் டைம் போட்டுட்ருக்கேன். அண்டு டேஸ்ட்
ஏய் சுஜி, வாட போண்டா சாப்பிடலாம்.
வடை வடை வந்து சாப்பிடு.
வரேன் வரேன்.
எப்படி இருக்கு? ஸ்மெல்லு தூக்குதான்.
செம டேஸ்ட், தூக்குது அல்டிமேட்டு.
அதான் அந்த பக்கம் ரோட்ல இருக்கவங்கலாம் சொல்லிட்டு போகிறாங்களாம், என்னடா இது ஹேமா வீட்டிலேருந்து ஏதோ வாசனை வருதேன்னு சொல்லிட்டு.
அடி தூள்.
நான் கூட கொஞ்ச நாளில் பஜ்ஜி போண்டா கடை வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கைஸ், இதுதான் நான் செஞ்ச போண்டா. இதோட ஷேப் கொஞ்சம் பார்க்கும்போதே வேண்டான்னு தோணும். அண்ட் ஃபைனலி இன்னைக்கு டேவை நான் இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணேன். டாடா.